سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان سبحان الله وبحمده سبحان الله العظيم 13 درجه استغفار استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم الله استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله الله استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه 13 صلوات تردوا اللهم صل على محمد اللهم <سلام> صل عليه وسلم Allahumma salli ala Muhammad Allahumma salli summa salli. Ala Muhammad, salli ala Muhammad, اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم صل على يا ربي صل على آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا في لك الحمد كله وإليك يرجع الأمر كله عفوا يا كريم يا رحيم يا الله اللهم صلي على رسولك وحبيبك سيدنا وشفيعنا وهادينا ومرشدنا مولانا محمد عدد ما في علم الله صلاه دائمة بدوام ملك الله وعلى آله وصحبه وسلم اللهم يا يا اول الاولين ويا اخر الاخرين يا ذا القوة المتين ويا راحم المساكين ويا ارحم الراحمين اللهم انت ربنا وانت حسبنا وانت ركافينا وانت شافينا لا رب سواك يا رب العالمين اللهم يا حليم يا عليم يا علي يا عظيم لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين اللهم إنا نسألك خير الدنيا وخير الآخرة فاصرف عنا شر الدنيا وشر الآخرة اللهم يا حي يا قيوم اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله أصلح شأن المسلمين كله

எங்களுடைய மாணவர்கள் முறீதுகள் உதவி செய்கிறவர்கள் மோமினா ஆண் பெண்களை மன்னிப்பாயாக ரஹ்மானே உன்னதமான இந்த மஜிலிசை நீ கபுல் செய்வாயாக வல்லல் நபி ஒலைவ செல்லம் அவர்களின் ஹதீசுகளை தொகுத்து பேசப்பட்ட பின்னால் இங்கே கேட்கிற மஜில் இசையா அல்லாஹ் இங்கே ஆயிரம் ஆயிரம் நாட்டங்களோடு மக்கள் கூடியிருக்கிறோம் யா அல்லா நோன்பாடிகளாக கூடியிருக்கிறோம் யா அல்லா உன்னதமான யத்திகாவின் நிலையில் அமர்ந்திருக்கிறோம் ரப்பே எங்களுடைய வார்த்தைகளை நீ கேட்டு கொண்டு அல்லா எங்களை நீ மகிழ்ச்சி படுத்துவாயாக எங்களை திருப்திப்படுத்துவாயாக எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீ சரியாக்கி வைப்பாயாக எங்கள் உள்ளங்களை சரியாக்குவாயாக எங்கள் மனதில் இருக்கிற எல்லா எண்ணங்களையும் ஹயராக்கிவிடைய்லா தப்பான எண்ணங்களை போக்கிவிடா அல்லா பாவமான எண்ணங்களை அல்லா தீய சிந்தனைகளை நீக்கிவிடையாள்லா எல்லாரின் பேரிலும் நல்ல எண்ணம் கொள்ள தோபிக் செய்யாள்லா கருணை உள்ளவனே எங்களுடைய உள்ளங்களால் நாங்கள் நிறைய நேரங்களில் உன் நெருக்கத்தை இழந்து விட்டோம் யா ஆயிரம் ஆயிரம் தப்பான எண்ணங்களால் உன் தூரமாகிவிட்டோம் யா ல்லா எங்கள் உள்ளங்கள் அழகாக்குறப்பே சரியாக்குறப்பே நீ தங்குவதற்கு பரிசுத்தமாக்கி வை ரஹமானே நீ தங்கும் இடமாக எங்கள் கல்பை தேர்ந்தெடுத்து விடுறப்பே கருணை உள்ளவனே எங்களுடைய பெற்றோர்கள் மண் மனைவி மக்கள் அவர்களின் காரியங்களை வெற்றியாக்கிவை ரப்பே அவர்கள் எங்களை ஆதரவைத்திருக்கிறார்களா அல்லா எல்லா நலவுகளிலும் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் ரப்பே அவர்கள் நம்பிக்கையை நாங்கள் பூர்த்தி செய்யும் இடத்தில் எங்களை வாழவையா அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா நிம்மதியையும் கொடு சந்தோஷங்களை கொடியா அல்லா எங்கள் வீட்டு பெண்கள் நோய்வாய்ப்பட்டு விடக்கூடாதியா அவர்கள் சங்கடப்பட்டு விடக்கூடாது விடக்கூடாதியா எங்கள் மனைவியர்களோ பிள்ளைகளுக்கோ நீ கடும் கஷ்டங்களை கொடுத்து விடாதையா எங்கள் தவறுகளும் குற்றங்களும் அவர்கள் தண்டிக்கப்படும் இடமாக்கி விடாதையா எங்கள் வீட்டு பெண்கள் நல்லா இருக்க வேண்டும் யாருலா அவர்களை வைத்துதான் அடுத்தடுத்த பிள்ளைகளை பாதுகாக்க முடியும் யாழ்லா பேரன் பேத்திகளை எல்லாம் அவர்கள் வளர்க்க வேண்டும் யாழ்லா பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் யாழ்லா எங்கள் மனைவியர்களை சுகமாக்கிவையாள்லா நீண்ட ஆயுளை கூட யாள்லா ஆஸ்பத்திரி வாழ்க்கையில் இருந்து பாதுகாத்துறியாள்லா எந்த ஒரு கஷ்டங்களை அனுபவிக்காமல் பாதுகாத்து விடுறப்பே எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் ஒளிமயமாக வேண்டும் யாருளா அவர்கள் எங்கிருந்தாலும் பாதுகாத்து விடுறப்பே எங்கள் பிள்ளைகள் எங்கிருந்தாலும் பாதுகாத்து விடுறப்பே எங்கள் பிள்ளைகளினுடைய கல்வியில் பறக்க செய்யலா அவர்கள் முதலிடத்தில் மதிப்பெண் பெறச் செய்யலா அவர்களின் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை அல்லா தடம் பாதுகாத்து பாதுகாத்துறப்பே நல்லவர்களின் தொடர்பு கூட அல்லா எங்கள் பிள்ளைகள் எங்கும் சீரழிந்து விடக்கூடாது ரஹ்மானே அவர்கள் ஒழுக்கம் குறைந்து விடக்கூடாது ரப்பே யாரிடத்திலையும் போய் தங்களுடையமான வாழ்க்கையும் பறிகொடுத்து விடக்கூடாது அல்லாஹ் எங்கள் பிள்ளைகள் நோயில்லாத வாழ்க்கையை கூட அல்லா குறைவில்லாத செல்வத்தை கூட அல்லாஹ் எங்களுக்கும் எங்கள் மனைவி மக்களுக்கும் குடும்பத்தாறுகளுக்கும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து ரப்பே அதன் சிரமம் செலவுகளை விட்டும் பாதுகாத்து ரப்பே எத்தனையோ பேர் செயலந்திருக்கிறார்கள் அல்லாஹ் படுத்த படுக்கையாகி பேச முடியாமல் ஆகிவிட்டார்கள் அல்லாஹ் ஆயிரம் எண்ணங்கள் இருக்கிறது சொல்ல முடியவில்லை அல்லாஹ் அந்த நிலை வந்து விடக்கூடாது அல்லாஹ் எங்கள் பாவங்களால் எங்களை முடக்கும் நிலையிலாகிவிடாமல் பாதுகாத்துடறப்பே கடைசி வரைக்கும் எங்களை ஆரோக்கியமாக வாழவையால்லா யாருக்கும் நாங்கள் சுமையாகி விடக்கூடாது அல்லா எங்களை யாருக்கும் சுமையாக்கி விடாதே அல்லா எங்கள் மனைவி மக்கள் எங்களுக்கு சுமையாகி விடக்கூடாதே அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா காலமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் உன்னை நின்று தொலை சக்தி வழங்கியா அல்லா யா நின்று தொலை சக்தி வழங்கியா அல்லா கடைசி வரையிலும் நாங்கள் உட்கார்ந்து தொழுது விடக்கூடாது யா அல்லா கைகால் பலமாக திடமாக யா அல்லா பயணங்களிலும் எங்களை பாதுகாப்பாயாக கோர மூத்திலிருந்து பாதுகாத்து விடறப்பே விபத்துக்களை விட்டும் பாதுகாத்து விடுறப்பே நல்ல நாட்களை நாங்கள் நல்லதாக சந்திக்க வேண்டும் யா அல்லா நல்ல நாட்களை நல்லதாக சந்திக்க வேண்டும் யா எந்த அசம்பாவிதங்களும் நடக்காமல் ஆக்கி வைப்பாயாக எங்கள் பிள்ளைகளின் கண்ணியத்தை பாதுகாத்து விடறப்பே இந்த நாட்களின் இரவுகளில் பகல்களில் எங்கள் பிள்ளைகள் எங்கும் போய் விழுந்து விடக்கூடாது அல்லா அவர்கள் ஏதாவது விளையாட்டில் தங்களை அழித்து விடக்கூடாது யா அல்லா அவர்கள் போதைகளில் போய் அழிந்துவிடக் கூடாது அல்லா எங்கள் பிள்ளைகளை ஒழுக்கத்தோடும் இபாதத்தோடும் ஆக்கி வை ரஹ்மானே எங்கள் வாழ்க்கையில் எல்லா நர்பாக்கியங்களின் வாசலையும் திறந்து வை அல்லா நல்ல நிலைகளை நாங்கள் அடைய செய்ய அல்லா எங்கள் வாழ்க்கையில் குறை இல்லாமல் பாதுகாத்து விடுறப்பே இதோ நாங்கள் நோன்பை முடிக்கிறோம் யா அல்லா நாங்கள் நோன்பை முடிக்கிறோம் யா அல்லா எங்கள் நோன்பில் நிறைய குறைகள் இருக்கிறது யா அல்லா தவறுகள் இருக்கிறது யா அல்லா நீ அறிந்தவன் யா அல்லா நீ தடுத்ததும் உன் நபி தடுத்ததும் சிலதை செய்திருப்போம் யா அல்லா அதை எல்லாம் மன்னித்து யா அல்லா எங்கள் நோன்புகளுக்கான நிறைய கூலியை நீ வழங்கி விடையாளா எங்கள் இரவு தொழுகையை நீ இந்த கபூல் செய்யலா கருணையும் அன்பும் நிறைந்தவனே மகத்துவம் நிறைந்தவனே நீ கூலி கொடுக்கும் இந்த நாளில் நாங்கள் மூதவியாகி விடக்கூடாதையா கூலிகளுக்கும் நிலை வந்து யா அல்லா எங்களை மீது உன்னுடைய கருணையை கொண்டு கேட்கிறோம் எங்கள் வணக்கத்து காணும் என்றால் தகுதி இல்லையா அல்லாஹ் நீ அன்புள்ளவன் கருணை உள்ளவன் உன் அடியாறுகளை வெறுங்கையாக அனுப்ப மாட்டாயிரப்பே எங்கள் மீது உன் அன்பைக்குடியா அல்லாஹ் கருணையை கூடிய அல்லாஹ் நிறைவான கூலியை நசிபாக்கிறியா அல்லா இறக்கமுள்ளவனே எங்களுக்கோ எங்கள் குடும்பத்திற்கோ அடுத்த தலைமுறைகளுக்கோ இந்த ரமலானை கடைசியாக்கி விடாதே அல்லாஹ் எங்கள் மனைவி மக்களுக்கோ எங்களுக்கோ இதை கடைசியாக்கி விடாதையா அல்லாஹ் கடந்த ஆண்டு எங்களோடு இருந்த பல பேர் இல்லை ரஹமானே எங்களோடு தோல் கொடுத்த பல பேர் இல்லையா அல்லாஹ் எங்கள் சிதுமத்தில் இருந்த பல பேர் இல்லையா அல்லாஹ் ரஹ்மானே அடுத்த ரமல்லா நாங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும் அன்போடும் ஆதரவோடும் இருக்க வேண்டும் விவாதத்தோடு இருக்க வேண்டும் எங்களுக்கு நீண்ட ஆயுளை குடியா அல்லா எங்கள் பாவங்களால் எங்களை நீ கோபப்பட்டு விடாதே உங்களுடைய கோபம் தாங்குற சக்தி எங்களுக்கு இல்லையா அல்லா எங்களை எந்த அக்கரமக்காரர்களிடத்திலும் ஒப்படைத்து விடாதே அல்லா அநியாயக்காரர்களிடத்தில் நாங்கள் பழிவாகி விடக்கூடாது அல்லா தீயவர்களால் நாங்கள் சோதிக்கப்பட்டு விடக்கூடாது அல்லாஹ் எந்த தீங்குக்கும் நாங்கள் ஆளாகி விடக்கூடாது அல்லா எந்த செய்வினையும் எந்த பொறாமையும் எங்களை அழித்து விடக்கூடாது அல்லா எங்களை நீ கண்ணியமாக்கி அல்லா எங்கள் குடும்பத்தை கண்ணியமாக்கிவிடையல்லா எங்கள் அடுத்த தலைமுறைகளையும் விசேஷமானவர்களாக வாழ்வையா அல்லா நீ கொடுத்த எங்கள் பிள்ளைகளை பேரன் பேத்திகளை ஹாஃபில்களாக ஆக்கி விடையா அல்லா எங்கள் மக்கள் ஆபீலாகவிட்டால் எங்கள் பேரன் பேத்திகளை ஆபீல் அல்லா குரானை சுமக்கும் அடுத்த தலைமுறைகள் உருவாக வேண்டும் யா ல்லா எங்கள் வீடுகள் குரான் ஓதப்பட வேண்டும் யா ல்லா எங்கள் வீட்டில் குரான் சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் யா எங்கள் நாவுகள் எல்லாம் உன் திக்கிறி நனைந்து இருக்க வேண்டும் யா அல்லா எங்கள் உள்ளங்கள் உன் நினைவால் உருகிருக்க வேண்டும் யா ல்லா எத்தனையோ வீடுகளில் குமர்களை வைத்திருக்கிறார்கள் யா வயசான குமர்கள் இருக்கிறார்கள் யா ல்லா பருவகாலம் கடந்து அல்லா இருபதை தாண்டி இருபத்தி ஐந்தை தாண்டி இன்னும் மாப்பிள்ளை கிடைக்காமல் அவதிப்படுகிறார்கள் ரப்பே சீக்கிரமாக ஜோடிகளை கொடுத்து விடையா அல்லா அவர்களின் கண்ணீரை தொடைத்து அல்லா அவர்களின் நம்பிக்கை வீண் போகாமல் பாதுகாத்து அல்லா எத்தனையோ இளைஞர்களுக்கு இன்னும் மணாடி கிடைக்கவில்லையா அல்லா பருவம் வந்த எங்கள் ஆண் மக்களும் இளைஞர்களும் இன்னும் மணமகள் கிடைக்காமல் தவிக்கிறார்கள் ரப்பே அவர்களுக்கெல்லாம் இந்த நோன்போடு நீ வாழ்க்கை கூட அவர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் துவாவுக்காக காத்திருக்கிறார்கள் ரப்பே இந்த ரமலானை ஒட்டி அவர்களுக்கு நல்ல சம்பந்தம் அமைய வேண்டும் யா அல்லா வாழ்க்கை அமைய வேண்டும் யா லா நீ உன் பேரருளை தருவாயாக பல பேர் கடனால் இருக்கிறார்கள் யா ல்லா கடன் தொல்லை தாங்காமல் உயிரையே பல பேர் மாய்த்து விட்டார்களையா அல்லா எல்லா கணத்தை விட்டும் பாதுகாத்து விடியா அல்ல பல பேர்களுடைய தொழில்துறை முடக்கமாக இருக்கிறதையா அல்லா வாங்கியவர்கள் கொடுக்க கால தாமதப்படுத்துகிறார்களையா அல்லா அந்த பணங்கள் எல்லாம் சீக்கிரம் வந்தவர்களுக்கு கிடைக்க செய்து விடியா அல்ல தொழில்களில் முடக்கம் வந்து விடக்கூடாது யா எந்த ஒருவரும் லாக்காகி விடாமல் பாதுகாத்து விடா எங்கள் ஒவ்வொருவர்களையும் சிறை வாழ்க்கையிலிருந்து பாதுகாத்து விடுறப்பே சிறை வாழ்க்கையை விட்டும் பாதுகாத்து விடுறப்பே கண்ணியத்தோடு வாழ வைப்பாயாக இந்த நாட்டை அமைதிப்படுத்தியா அல்லா நாட்டு மக்களை அமைதிப்படுத்தியா எங்கள் சகோதர மதத்தில் ஒவ்வொருவர்களையும் சந்தோஷமா வாழவையா ல்லா மகிழ்ச்சியாக்கிவை அல்லா இந்த நாட்டில் யாரும் எந்த கஷ்டங்களையும் சந்தித்து விடாமல் பாதுகாப்பாயாக போகும் வரும் வழிகளில் விபத்துக்கள் நடந்து விடக்கூடாதே அல்லாஹ் வானம் பூமியின் சீற்றங்களை விட்டும் பாதுகாத்து விடுறப்பே கோர மரணத்தை விட்டும் பாதுகாத்து விடுறப்பே நல்ல நாட்களில் எங்கள் வீடுகளில் சோகங்கள் நடந்து விடக்கூடாது குடும்பங்களிலே சோகங்கள் நடந்து விடக்கூடாது யா நீ எங்களை கண்ணியப்படுத்தி பாதுகாப்பாயாக யாக நீ கொடுத்த பொருளில் பறக்க செய்யா தரித்திரத்தை விட்டும் பாதுகாப்பாயாக தரித்திரத்தை விட்டும் பாதுகாப்பாயாக வறுமையிலிருந்து பாதுகாப்பாயாக கேவலமும் இழிவும் வருவதிலிருந்து பாதுகாப்பாயாக அவதூறும் பழிகளும் சுமத்தப்படுவதிலிருந்து பாதுகாப்பாயாக கருணை உள்ள அன்பாளனே ரஹமத்துள்ள ரப்பே எங்கள் பிள்ளைகள் செழிப்பாக வாழ வேண்டும் ஈமானோடு வாழ வேண்டும் தக்வாவோடு வாழ வேண்டும் எங்கள் கடைசி காலம் யாழ்லா ஈமான் இருக்க வேண்டும் யாழ்லா உன்னிடத்தில் நாங்கள் சக்கராத்தை லேசாக்க வேண்டும் என்று கேட்கிறோம் எங்கள் மௌத்து நேரத்தை லேசாக்கிவிடுலா நாங்கள் யாருடைய உணர்வையும் விளங்காமல் படுத்துவிடக் கூடாது யா அல்லா கடைசி நேரம் எங்கள் நாவுகள் களிமாவை உச்சரிக்க வேண்டும் யா அல்லா நபி பெருமானாரை கனவிலே காண செய்யா அந்த பூமானை பார்க்க வேண்டும் யா எங்களுக்காக வாழ்ந்த பூமானவர்கள் எங்கள் நலனுக்காக ஆயிரம் ஆயிரம் செய்திகளை சொன்னவர்கள் அந்த திருமேனியை சுந்தர மேனியை பார்க்க வேண்டும் யா அல்லா அந்த ஒளிமேனியை பார்க்க வேண்டும் யா நபி எங்களை ஆற தழுவி முத்தம் தர வேண்டும் யா நபி எங்களை அணைத்து கொள்ள வேண்டும் யா எங்கள் யாவருக்கும் குடும்பத்தோடு ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக உம்ராவை நசீபாக்குவாயாக நபியின் ஜியாரத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ் கடைசி நாள் வரையிலும் நாங்கள் எங்கும் போய் அவப்பேர்களை சந்தித்து விடாமல் பாதுகாப்பாயாக உன்னை தவிர யாரிடத்திலும் கேட்டதில்லையா அல்லா உன்னை தவிர யாரிடத்திலும் எங்கள் கஷ்டங்களை சொன்னதும் இல்லையா அல்லா உன் காது கேட்டுக்கொண்டே இருக்கிறது உன் வாசல் திறந்திருக்கிறது ரப்பே இதோ எங்கள் கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம் யா அல்லா இல்லை என்று சொல்லிவிடாதே விடாதே அல்லா இல்லை என்று சொல்லிவிடாதே விடாதே அல்லாஹ் உன்னை தவிர வேறு வழியும் இல்லை யா எங்களுக்கு கதியும் இல்லை யா அல்லா உன் வாசலில் வீழ்ந்து கிடக்கிறோம் ரப்பே இதோ உன் அடியாறுகளை ரஹ்மானே அவர்கள் கண்களை பார் ரகமானே கல்வை பார் ரஹ்மானே இதோ நோன்பு நோற்று கொண்டு யா ல்லா உருகி நிற்கிறோம் உருகி நிற்கிறோம் யா அல்லாஹ் நீ கொடுத்து கொடுத்து கண்ணியமானவன் அல்லா கொடுத்ததால் நீ குறைந்தவன் இல்லையாவா எங்கள் நாட்டங்களை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுப்பாயாக கவலைகளையெல்லாம் போக்கி விடுவாயாக எங்கள் எல்லாம் தீர்த்து விடுவாயாக வறுமையை நீக்கி ரப்பே அசம்பாவிதங்கள் வராமல் பாதுகாத்து விடுறப்பே இன்னும் இருக்கும் நாட்களை சரியாக வாழவை ரஹமானே எந்த காலத்திலும் நாங்கள் வாழ்க்கையில் தோற்றுவிடக்கூடாதியா அல்லா யாரையும் ஏமாற்றி விடக்கூடாதியா அல்லா யாராலும் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது அல்லா யாருக்கும் அநீதி செய்து விடக்கூடாதியா அல்லா யாராலும் அநீதி செய்யப்பட்டு விடக்கூடாது அல்லா எங்கள் பெற்றோர்கள் அவர்களின் பெற்றோர்கள் எங்கள் தாய் வழி தந்தை வழி உறவுகள் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களுடைய கபுரை நரக விடுதலை வழங்கிவிடையா லட்சோபலட்ச மக்களுக்கு விடுதலை வழங்குபவனே உங்கள் பிள்ளைகள் இப்போது கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று சோபனம் சொல்லியாலா எங்கள் தாய் தந்தையர்களுக்கு சொர்க்க பதியைக் கொடியால்லா எங்கள் குடும்பத்தார்களை சொர்க்கத்தில் தங்கவையால்லா அவர்கள் கபருடைய அதாவை தாங்க மாட்டார்கள் யா தாங்கிற சக்தி இல்லாதவர்கள் யாரா எங்கள் உறவுகள் எல்லோருக்கும் நரக விடுதலை வழங்குவாயாக எங்களுடைய மன்னரையும் சொர்க்கமாக்குவாயாக எங்கள் நாவிலே களிமாவை நசீபாக்குவாயாக கபரை விசாலமாக்கி விடுவாயாக நாளை சுராத்தை வேகமாக கடக்க வேண்டும் யா லா சுராத்தில் முஸ்தகீம் கீழே நரகம் இருக்கும் ரப்பே பல பேர் நரகத்தில் போற வழியிலே விழுவதாக கேள்விப்பட்டோம் யா ல்லா நாங்கள் அதை கரை சேர நீ கருணை காட்ட வேண்டும் யா லா உத்தம நபியை பார்க்க வேண்டும் யா அல்லா அவர்கள் திருக்கரத்தால் ஹவுதல் கவுசரிலே தண்ணீர் அருந்த வேண்டும் யா ல்லா எங்களை நபியின் அருகாமையில் சொர்க்கத்தை யா லா தகுதியற்றவர்கள் தான் நாங்கள் யா அல்லா oh uh -huh. கேட்கிற நசீபை நீ ரப்பே பூமா நபியின் பக்கத்திலே சொர்க்கத்தில் எட வேண்டும் யாதா பூமா நபியின் பக்கத்தில் எங்களுக்கு சோவனத்தில் அங்கம் வேண்டும் யாதா நீ அருள்வாளிப்பாயாக எங்கள் பிள்ளைகளில் யாரெல்லாம் வெளிநாடு இருக்கிறார்களோ வியாபாரம் தொழிலில் இருக்கிறார்களோ அவர்களையும் பாதுகாத்து கண்ணியமாக்கி பறக்க செய்வாயாக இபாதத்தை விட்டும் விலகி விடாமல் பாதுகாப்பாயாக எத்தனையோ சாலிஹீங்கள் ஈமானோடு அமலோடு வாழ்ந்தவர்கள் கடைசி நேரம் சருகி விட்டார்கள் ியும் போது உன்னை மறந்தே பிரிந்து விட்டார்கள் பறிக்கப்பட்டார்கள் எங்களை நீ பாதுகாத்து கடைசி நேரம் எங்களுடைய பாதுகாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் எங்கள் ஒவ்வொருவர்கள் யாரெல்லாம் எங்களிடத்தில் துவாவுக்கு வேண்டினார்களோ அவர்கள் சொன்ன போது நீ அருகாமையில் இருந்தாயிரப்பே அவர்களின் கோரிக்கையும் நிறைவேற்றுவாயாக அவர்களுக்கும் சந்தோஷங்களை தருவாயாக நிம்மதியை தருவாயாக எல்லா நிலைகளுக்கும் உன்னுடைய உதவியை நசீபாக்குவாயாக இந்த மஜிலிசை வரைக்கும் நடத்துவாயாக இதில் யாரெல்லாம் இங்கே உதவியாக இருக்கிறார்களோ ஒத்துழைத்தார்களோ இந்த அன்வாரில் அன்வாரிலிருந்து எங்கள் வாவர் பள்ளியின் நிர்வாகம் ஜமாத்து இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் உன் கண்ணியமான வாழ்க்கையை நீ வழங்கிவிடையளா இரு உலகத்திலும் வழங்கிவிடையார்களா இந்த நிகழ்வை அடுத்த சந்ததியர்களும் ஹிதுமத்து செய்ய தோவி செய்வாயாக எங்கள் எழுதி காப்பிலே ஹிதுமத்திருந்தவர்களுக்கு நீ பறக்க செய்வாயாக சகுருக்காக வேண்டி ஹிதுமத் செய்தவர்களுக்கு பறக்க செய்வாயாக இரவு விழித்துக் கொண்டு சகரு ஹிதுமத்தில் இருந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள் யாதுலா எங்கள் நிர்வாக பெருமக்கள் எங்கள் பள்ளியின் பிலால் உருப்பட இமாம்கள் உருப்பட அத்தனை பொறுப்பாளர்களும் இரவு பகல் இங்கே விழித்து ஹிதுமத்து செய்தவர்கள் யாதுலா நற்கூலி வழங்குவாயாக பகரம் வழங்குவாயாக இதற்கு பகரம் நீ ஆயுளை நீளமாக்கி கொடுத்து விடையாதுலா தொடர்ந்து ஹிதுமத்து செய்ய தௌபிகை செய்து விடையாதுலா இது போன்ற மஜிலிசை இன்னும் பலதை தந்து அருள் புரிவாயாக நபி உமாநபி சல்லிசல்ல கேட்ட அத்தனை நலவுகளையும் தருவாயாக அவர்கள் பாதுகாப்பு தேடி அத்தனை இருந்தும் பாதுகாப்பாயாக பலஸ்தீனத்திற்கும் உன் உதவி வழங்கி விடு பாதுகாப்பை வழங்கு அவர்கள் சந்தோஷமாக ஈதை நடத்த தோவி செய்யாதான் எந்த ஒரு உயிருக்கும் ஆபத்து வராமல் நீ காத்தருள் பிரிவாயாக கருணை உள்ளவனே எங்கள் குடும்பங்களில் யாரெல்லாம் குழந்தை கற்பமாக இருக்கிறார்களோ சாலிகான பிள்ளைகளை சுகமாக பெற்றெடுக்க தோவி செய்வாயாக எங்கள் பிள்ளைகளும் பேரன் பேத்திகளும் கண்குளிர்ச்சியான வாழ்க்கை இந்த மண்ணில் வாழவேன் انہوں نے یہ توڑر بلوں ان حبیبیں سنتیلوں والا بینڈوں نہیں توبیق سے ہوایا گئے اللہمہ ہاظت دعا والیک اللی جابا وہاظت الیہد والیک تکولان ولا تجعلنا بدعائی کا رب شقی ربناتنا فی الدنیا حسنا فی الاخرد حسنا وقینا عذاب النار رب رحمہما کمار بیانی صغیرہ وجعل مسوانا مسوانا جنة الفردوس يا رب العالمين اللهم اتقنا من النار اللهم اتقنا من النار اللهم اتقنا وإياهم من النار وأدخلنا وإياهم الجنة يا رب العالمين صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين سبحان ربك رب العزة أما يصفون وسلام وسلام, وسلام رب العالمين sallallahu alaihi